Coolie Sun Pictures தயாரிப்பில் லோகேஷ் இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம். ஸோ தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடியை வசூல் பண்ணும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் இருக்கிற ஒரு படம். சமீபத்தில் இந்த படத்தை 45 நிமிடங்கள் பார்த்த படத்தில் இன்னொரு ஹீரோவை நடிக்கிற சந்தீப் கிஷன் பார்த்தீங்கன்னா சொல்லி மிரண்டு போயிருந்தார். 45 நிமிஷமே அப்படி இருந்துச்சுங்க அப்படின்னு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்துக்கு rajini ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் கமல் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் ஏன் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே காத்திருக்காங்க. கமல் ரசிகர்கள் எதுக்கு காத்திருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும், lokesh kanagaraj. விஜய் ரசிகர்களும் அதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க. ஜென்ரலான ரசிகர்கள் இந்த combination Lokesh Kanagaraj plus super star Rajinikanth. So இப்படி இந்த காம்பினேஷனுக்காகவே இந்த படத்தை வந்து எதிர்பார்த்து காத்துக்காங்க. இப்போ இந்த படத்தை வந்து விரைவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதற்குரிய வேலைகளை அதிரி புதிரியாக அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போது முதல் வேலையாக இந்த படத்தோட அடுத்தடுத்த விஷயங்களை வந்து அப்டேட்டை ஒவ்வொன்றா கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. முதல் விஷயமா இந்த படத்தோட சாதாரண ஒரு கிளிம்ஸ் வீடியோ. சாதாரணங்கிறது நான் வந்து சும்மா வாய் வார்த்தையாக சொன்னாலும் கூட மிரட்டலான ஒரு டீசரை கட் பண்ணி வச்சுக்காங்களாம். ஏன்னா இதை வெறும் டீசர் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சின்ன கிளிம்ஸ்னு சொல்லலாம். அதற்கு காரணம் வர லோகேஷ் கனகராஜோட பிறந்தநாள் அன்னைக்கு இந்த கிளிம்ஸை வெளியிட போகிறாங்க. அது என்னைக்குப்பா அப்படின்னா வர்ற மார்ச் 14ஆம் தேதி, இன்னும் 9 நாட்கள் தான் இருக்கிறது. அன்னைக்கு தான் இந்த கூலி படத்தோட சின்ன கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாங்களா. கண்டிப்பாக மாசாக வேற லெவலில் தெரிக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் கூலி படத்தோட இந்த கிளிம்ஸ் டீசருக்காக ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.